இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முன்னணி நடிகரா திகழ்ந்துட்டு வர நடிகர் விஜய் தளபதி 69 படத்துக்கு அப்புறம் சினிமாவில் இருந்து விலகி முழு அரசியல்ல ஈடுபட இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. தற்பொழுது தன்னுடைய கடைசி படத்தோட ஷூட்டிங்களுக்கு நடுவுல கூட தமிழக வெற்றி கழகம் கட்சியோட வேலைகள்லையும் ஈடுபட்டுட்டு வராரு. இதுக்கு நடுவுல விஜய் மேல பல வதந்திகளும் பரவிட்டு வருது. அந்த வகையில சமீபத்துல விஜய் கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு போனதுக்கு பலரும் பலவிதமான விமர்சனங்களை செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த வகையில நடிகை கீர்த்தி சுரேஷ் பத்தி அவங்க கூட நெருக்கமா இருக்கிற நடிகை பிரீத்தி சஞ்சீவ் பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் என்னோட தங்கை போல என்கிட்ட பழகுவாங்க. என் கணவர்கிட்ட அதிகமா பேச மாட்டாங்க. அவங்க காதலிக்கிறத கூட அவங்க பிறந்தநாள் அன்னைக்கு தான் சொல்லியிருந்தாங்க. பெற்றோர் சம்மதத்துக்காக ரெண்டு பேரும் காத்திருந்து தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் 400 பேர் மட்டுமே கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு வந்திருந்தாங்க. மஞ்சள் தாலி தெரியிறபடி கீர்த்தி சுரேஷ் வந்ததை பலரும் விமர்சிச்சாங்க. ஏன் நயன்தாரா அப்படி வந்தா தவறு கிடையாது, கீர்த்தி சுரேஷ் வந்தா தவறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் திருமணத்துக்கு விஜய் வந்ததையும் விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. விஜய் வருவாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. சர்ப்ரைஸா தான் அவரு வந்தாரு. காலையில திருமணம் முடிஞ்சதும் உடனே போயிட்டாரு. ஆனா தப்பா பேசினாங்க. இந்த சோஷியல் மீடியாவில் வர வதந்திகளை பார்த்தா வாழவே முடியாது அப்படின்னு பிரீத்தி சஞ்சீவ் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.